டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மஹேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க நான் வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டால் அவங்களுக்கு உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மஹிந்திராவில் ஃபைவ் நைன் ஃபைவ் டி எயிட் டர்போ சர்பஞ்ச் மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்காங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் வண்டிங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குங்க நார்மல் ஸ்டெரிங் வந்து வரும் கிளச் ஆப்ஷன் சிங்கிள் கிளச்சுங்க பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வந்து வருங்க ஃப்ரண்ட் டயர் ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்கும் ரியர் டயர் ஒரு நாற்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்குங்க வண்டியுடைய புக்கு கையில் வச்சுருக்காங்க ஓனர் ஒரே ஓனர் தாங்க சிங்கிள் ஓனர் வண்டி தான் இன்ஜின் கீர் கிரவுண்ட் நல்ல கண்டிஷன் உள்ளதாக சொல்லியிருக்காங்க மகேந்திராவில் ஃபை நைன் ஃபைவ் டிஏ டர்போ சர்பஞ்ச் மாடல் வண்டிங்க வண்டி இருக்கும் இடம் சேலம் மாவட்டத்தில் தம்மம்பட்டி அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க வண்டியோடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க மகேந்திர அல நைன் ஃபைவ் டி எயிட் அர்போ சர்பன்ச் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்ட் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே